சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இவை பொழுதும் என் நீங்காதான் தாழ் வாழ்க ஆகமாயி நின்றெண்ணிப்பான் தாழ் வாழ்க ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க என்னப்பா விளக்கம் கேட்டான் சுல்தான் முகமது முசாதி சொன்னாரே ஏகன் என்றால் இறைவன் ஒருவன் அப்படியா குரான் கூட அதான் சொல்லுது சரியா சொல்றாரு வேற என்ன சொன்னார் ஏகன் இறைவன் ஒருவனாய் இருக்கிறார் அநேகன் அவன் எல்லா உயிர்களிலும் இருக்கிறான் என்று சொன்னார்கள் அப்படியா இதை சொன்னவர் யார் மாணிக்க வாசகர் எதனும் சொன்னார் திருவாசகத்துல வேற என்ன சொல்லி இருக்கிறார்